Praise the Lord. தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உங்களை வாழ்த்துறேன். கர்த்தருடைய நாமத்தினால நீங்கள் பெருகுவீர்களாக. ஹல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிக்கலாமா? ஒரு வசனத்தோடு உங்களோட நான் பேச விரும்புறேன். ஒரு வசனத்தை வாசிக்கலாமா? அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம். எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. சகோதரி சகோதரனே, எல்லாரும் வீட்டுல பைபிள் எடுங்க. மொபைல்ல என்னுடைய வார்த்தையை கேளுங்க. பைபிள் எடுங்க, தயவு செய்து பைபிள் எடுங்க. அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவர் வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி அப்போஸ்தலர்ல நாம வாசிக்க முடிகிறது. தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவி நம்ம கிட்ட வரும்போது நிறைய பேர் வரங்கள் செயல்படுது, அந்நிய பாஷைகளை பேச முடியுது அப்படிலாம் நம்ம சொல்றோம். அதை எல்லாவற்றை காட்டிலும் நீங்கள் சாட்சிகளா இருக்க வேண்டிய பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் வருகிறார். நிறைய பேர் அந்நிய பாஷை பேசுறாங்க, வரங்கள் செயல்படுது, நல்லா பாடுறாங்க, எல்லாம் ஓகே. ஆனா அவர்களுக்குள்ள சாட்சி இருக்கான்னு கேட்டா சாட்சி கிடையாது. சாட்சி இல்லாததுனால பரிசுத்த ஆவியானவர் அங்க இருக்கிறார் ஆனா இல்ல. யாருக்குள்ள சாட்சி இல்லையோ அங்க பரிசுத்த ஆவியானவர் இருக்க மாட்டார். அந்நிய பாஷை பேசலாம், பாடல்கள் பாடலாம், ஆடலாம், துதிக்கலாம், ஸ்தோத்தரிக்கலாம். ஆனா ஆமென் சாட்சி இல்லாம இருந்தா பரிசுத்த ஆவியானவர் இருக்க மாட்டார். அப்ப பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் சாட்சிகளா இருக்கணும். எப்படியெல்லாம் சாட்சிகளா இருக்கணும்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது பாருங்கள். முதலாவது, ஆமென், நீங்கள் பலன் அடைந்து, வசனம் அழகா சொல்லுதுங்க, நீங்கள் பலன் அடைய வேண்டும், நீங்கள் ஊட்டச்சத்து உடையவர்களாக மாற வேண்டும், நீங்கள் கிறிஸ்துவுக்குள் ஆரோக்கியம் உடையவர்களாக மாற வேண்டும். ஆமென். அது என்னங்க ஆரோக்கியம் கிறிஸ்துவுக்குள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்தோத்திரம், அதிக நேரம் ஜெபிக்கிறவங்களா பரிசுத்த ஆவியானவர் உங்ககிட்ட இருக்காருன்னா நீங்க அதிக நேரம் ஜெபிக்கிறவங்களா இருப்பீங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட இருப்பாருன்னா, ஆமென், அதிக நேரம் தேவனோடு உள்ள உறவிலே பலப்படுவீங்க. அது மாத்திரம் இல்ல, வசனத்தை வாசிக்கணுங்க. பரிசுத்த ஆவியானவர் வரும்போது இந்த வசனத்தை தான் கற்றுக் கொடுப்பார். அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் கண்டித்து உணர்த்தக்கூடிய தேவன். ஆமென் சொல்லுங்க. உங்க வீட்டுக்கு அவர் வந்தார்னா பரிசுத்த ஆவியானவர் வசனத்தை போதித்து எது சத்தியம், எது வழி, எது நீதி, எது யோக்கியம் என்பதை கற்றுக் கொடுப்பார். வசனத்துல சாட்சி அடையணும். தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்க அதிக நேரம் ஜெபிக்கிறவர்களாகவும், தனிப்பட்ட வாழ்க்கையில அதிக நேரம் தேவனோடு செலவழித்து வசனத்தை வாசித்து கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள் பெருகி போனார்கள், கற்றுக்கொள்ளுகிறவர்கள் சுருக்கி போனார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நீங்கள் முதலாவது ஜெபிக்கிறவர்களாகவும் கற்றுக்கொண்டு, வசனத்தை கற்றுக்கொண்டு, வாசித்து கற்றுக்கொண்டு பலனடையவர்களாகவும் இருப்பீர்கள். ஆமென் சொல்லுங்க. ரெண்டாவது பாருங்க, பலனடைந்து எருசலேமிலும், எருசலேம் என்றால் தேவனுடைய ஆலயம் என்று பொருள். எருசலேம் என்றால் தேவனுடைய நகரம் என்று பொருள். நீங்க பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்துட்டாருன்னா நீங்க ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட ஆராதனை கட்டடிக்க மாட்டீங்க. சரியா ஆலயத்துக்கு போகக்கூடிய, உங்களுடைய எருசலேமுக்கு நீங்க போகக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்க சபைக்கு நீங்க போகக்கூடியவங்களா இருப்பீங்க. அதுதான் சாட்சி. முதலாவது தனிப்பட்ட வாழ்க்கையில் சாட்சி. இரண்டாவது நம்முடைய எருசலேம் என்கிற நம்முடைய சபையிலே சாட்சி. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருப்பார்னா நீங்க சரியான நேரத்துக்கு ஆராதனைக்கு போவீங்க. ஸ்தோத்திரம், சரியா ஸ்தோத்திரம் வசனங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு நடப்பீங்க. ஆமென். சரியா ஊழியக்காரருக்கு கீழ்ப்படிஞ்சு நடப்பீங்க. சரியான விதத்திலே காணிக்கை தசம்பாகம் கொடுக்கக்கூடியவங்களா நீங்க மாறுவீங்க. எருசலேம் என்பது தேவனுடைய நகரம், தேவனுடைய பட்டணம். ஆமென். நமக்கு எது எருசலேம்? நம்முடைய சபை தான் எருசலேம். பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நீங்க முதல் சபையில சாட்சியா இருங்க. எல்லாவற்றிலும், ஆராதனைக்கு போவதிலும், வசனத்தை கேட்பதிலும், சபைக்கு கீழ்ப்படிவதிலும், கர்த்தருக்கு கொடுப்பதிலும் சாட்சியாயிருங்கள். முதலாவது தனிப்பட்ட வாழ்க்கையில் சாட்சி, இரண்டாவது நம்முடைய சபையிலே சாட்சி, மூன்றாவது பாருங்கள், ஆமென், யூதேயா முழுவதிலும். யூதேயா என்றால் துதிக்கிற ஜனங்கள் கூடியிருக்கிற இடம். யூதா என்றால் துதிக்கிறவர்கள், யூதேயா என்றால் துதிக்கிற ஜனங்கள் கூடியிருக்கிற ஒரு பட்டணம். நம்முடைய சபையில சாட்சியா இருக்கிறது மாத்திரமல்ல, நம்முடைய சபையின் மக்கள் வெளியே இருக்கும் போதும் நம்மளை குறித்து நல்ல சாட்சி கொடுக்கக்கூடியவங்களா இருக்கணும். சபையின் ஜனங்களோடு சரியானபடி ஐக்கியப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். யூதேயால வாழ்ற நீங்க இந்த ஜனங்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள். உங்களை கர்த்தருக்காக ஏற்படுத்தி கொண்டபடியால் நீங்கள் வெளியே போகும்போதும் வரும்போதும் தேவ பிள்ளைகளை பார்க்கும் போது ஒருவரை ஒருவர் வாழ்த்தி, ஒருவருக்கு ஒருவர் கனம் பண்ணி, ஒருவருக்கு ஒருவர் ஸ்தோத்திரம் பண்ணி, புத்தி சொல்லி கிறிஸ்துவுக்குள் வாழ்வது சாட்சியா இருப்பது. இதுதான் பரிசுத்த ஆவியானவர் வரும்போது செய்வார். யூதேயா முழுவதிலும் தேவ பிள்ளைகள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் ஒரு நல்ல ஐக்கியம். தேவ பிள்ளைகள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் ஒரு நல்ல சாட்சி உங்களை குறித்து உண்டாக வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் வரும்போது அதான் செய்வார். முதலாவது பாருங்கள், தனிப்பட்ட வாழ்க்கையில் சாட்சி. இரண்டாவது பாருங்கள், எருசலேம் தேவனுடைய ஆலயத்தில் சாட்சி. மூன்றாவது பாருங்கள், தேவ ஜனங்கள் மத்தியிலே சாட்சி. ஆமென். நீங்க சபையில ஒரு வாழ்க்கை, வெளியே ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது. ஜனங்கள் அதை பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள். ஹல்லேலூயா. அப்போ சமுதாயத்துல, சாரி, ஆமென், ஸ்தோத்திரம், தேவ ஜனங்கள் மத்தியில நீங்கள் சாட்சிகளாய் ஜீவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க. கொர்நேலியுவை பத்தி வாசிக்கும் போது அவன் மிகுந்த தான தர்மங்களை செய்கிறவனாயும் சாட்சி உள்ளவனாயும் இருந்தான். அது அந்த பட்டணத்தார் சாட்சி கொடுத்தார்கள். அதுபோலவே உங்களை குறித்து சபையில் உள்ள ஜனங்கள் சாட்சி கொடுக்க வேண்டும். இந்த பிரதர் சரியா இருப்பார், இந்த சிஸ்டர் சரியா இருப்பாங்க, நல்ல ஜெபிக்கிறவங்க, நல்ல வேதம் வாசிக்கிறவங்க, சபையில எப்படி இருக்காங்களோ அதே போல எல்லா இடத்துலயும் இருப்பாங்கன்னு சபையில உள்ளவர்கள் உங்களை குறித்து சாட்சி கொடுக்க வேண்டும். அதுதான் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கிறார் என்கிறதான அத்தாட்சி. ஆமென். முதலாவது தனிப்பட்ட வாழ்க்கையில், இரண்டாவது தேவாலயத்தில், மூன்றாவது துதிக்கிற ஆராதிக்கிற ஜனங்கள் மத்தியில், நான்காவது பாருங்கள், ஆமென், அங்கே வாசிக்கிறோம் சமாரியாவிலும். சமாரியாவிலும். ஆமென். சமாரியா என்றால் புறஜாதிகள் வாழ்கிற இடம். சமாரியா என்றால் ஆமென் தேவனை ஆராதிக்காத ஒரு கூட்டத்தின் மத்தியிலே சாட்சி. நீங்கள் வேலை செய்கிற ஸ்தலத்திலே சாட்சி. ஆமென், ஸ்தோத்திரம். நீங்கள் ஓனரா இருப்பீங்கன்னா உங்க வேலைக்காரர்கள் மத்தியிலே சாட்சி. அப்படி எல்லா இடத்திலும் சாட்சி. சமுதாயத்துல சாட்சி ரொம்ப முக்கியம். இங்க என்னை யாரும் பார்க்கலன்னு நினைச்சிடாதீங்க. உங்களை தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறார். உங்களுக்குள் தேவன் கிரியை செய்து கொண்டே இருக்கிறார். புறஜாதிகள் மத்தியிலே சாட்சிகளா இருங்கள். அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லத்தக்க அவங்க தேவ பிள்ளைகள். அவங்க ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போவாங்க, வெள்ளிக்கிழமை உபவாச ஜெபத்துக்கு போவாங்க, அவங்க பைபிள் ஸ்டடிக்கு போவாங்க, அவங்க வீட்டுல சினிமா ஓடாது, அவங்க வீட்டுல சீரியல் ஓடாது அப்படின்னு புறஜாதிகள் மத்தியிலே நமக்கு சாட்சி உண்டாயிருக்க வேண்டும். ஏதோ வாழ்றோம் இல்ல, உத்தமமாய் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென். கடைசியா ஸ்தோத்திரம், ஐந்தாவதா பாருங்க, பூமியின் கடைசி பரியந்தம் வாழ்கிற நாட்கள் எல்லாம் சாட்சியா இருக்க வேண்டும். கொஞ்ச நாள் பரிசுத்த வாழ்க்கை வாழ்றதல்ல, சில வருஷங்கள் பரிசுத்த வாழ்க்கை வாழ்றதல்ல. பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்துல வரும்போது நீங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே வசனத்தில் தேறினவர்களாய், ஜபத்திலே தேறினவர்களாய் சாட்சிகளாய் இருப்பீர்கள். பரிசுத்த ஆவியானவரிடத்துல வரும்போது நீங்கள் தேவனுடைய ஆலயத்திலே சாட்சிகளாய் இருப்பீர்கள். பரிசுத்த ஆவியானவரிடத்திலே வரும்போது யூதேயாவிலே சாட்சிகளாய் இருப்பீர்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்துல வரும்போது சமாரியாவிலே சாட்சிகளாய் இருப்பீர்கள். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது பூமியின் கடைசி பரியந்தம் சாட்சிகளாய் இருப்பீர்கள், மரண நாள் வரைக்கும். சில பேர் கொஞ்ச நாள் பரிசுத்தமா இருப்பாங்க, சாட்சியா இருப்பாங்க, அது ஒரு மீன் பாவம் வந்துடும். பரிசுத்த ஆவியானவர் இல்லையா? ஆமா, நீ என்னைக்கு தவறி போறியோ அன்னைக்கு ஆவியானவர் விலகிடுவார். பரிசுத்த ஆவியானவர் ஏதோ அந்நிய பாஷை பேசுறதுக்கும் தீர்க்க தரிசனம் சொல்றதுக்கும் நினைச்சிடாதீங்க. பரிசுத்த ஆவியானவர் நம்மை சாட்சியாய் வைத்துக் கொள்வதற்காக. ஹல்லேலூயா, ஆமென். சாட்சிகளாய் வாழுங்கள். கர்த்தருக்காக அநேகரை ஆயத்தமாக்கிக் கொள்ளுங்கள். சபைகளை நிரப்பி தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவோம். God bless you. Praise the Lord.